விஜய் அண்ணுக்கு இன்னொரு அன்பான என்னுடைய அறிவுரையும் கூட. இல்ல பாரதிய ஜனதா கட்சி இங்க இருக்கிறாங்க, ஹிந்துத்துவ கட்சி, ஹிந்து கட்சி, தமிழ்நாட்டுல அப்படியே பிஜேபி ஹிந்து கட்சின்னு சொல்லிட்டோம்னா அப்படியே கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஒன்னாயிருவாங்க, வாக்கரசியல் நன்றாக இருக்கும். கோவால இருபத்தி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்கள், எட்டு சதவீத இஸ்லாமியர்கள், மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்கின்றோம். மணிப்பூர் ஐம்பத்தி மூன்று சதவீதம் மீத்தி ட்ரைபு, பதினாறு சதவீதம் குக்கி ட்ரைபு, அதுல இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆட்சியில் இருக்கின்றோம். மேகாலயா எழுபத்தி நான்கு சதவீதம் கிறிஸ்தவர்கள், நான்கு சதவீதம் இஸ்லாமியர்கள், அதுல உங்களுக்கு தெரியும் இத்தனை காலமாக இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆட்சியில் இருந்தோம். மிசோராம்ல இரண்டாயிரத்தி பதினெட்டுல என்டி அலையன்ஸ் ஜெயிச்சது, கிறிஸ்டியன்ஸ் எண்பத்தி ஏழு சதவீதம் இருக்கிறாங்க. இண்டி அலையன்ஸ்லாம் அங்க பிக்சர்லேயே கிடையாது. நாகாலாந்து கிறிஸ்டியன்ஸ் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து எங்களுடைய கூட்டணி ஆட்சி இருக்கு, அதுல பதினெட்டு எம்எல்ஏ பிஜேபி கையில் இருக்காங்க. தமிழகத்திலும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கிறிஸ்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள், வந்து கொண்டே இருக்கின்றார். அதனால அந்த பொய்களை ஓரளவுக்கு தான் அரசியல்வாதிகள் பேச முடியும். அண்ணன் திருமாவளவன் சொல்றாங்க, இந்தியா ஃபுல்லா தலித் சமுதாயம் பட்டியலின சகோதர சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சியாமா, தமிழ்நாட்டுல மட்டும் அண்ணன் திருமாவளவன் அவங்க இருக்கிறனால நம்ம கிட்ட வரலையா. திருமாவளவன் கர்நாடகால போய் பிரச்சாரம் பண்றாரு. நான் கர்நாடகால திருமாவளவன் நான் பார்த்திருக்கேன், ரோட்ல பேசியிருக்கேன். திருமாவளவன் மகாராஷ்டிரா பிரச்சாரத்துக்கு போறாங்க. தமிழ்நாட்டிலே எத்தனை காலத்திற்கு ஏமாற்றி வைத்திருப்பீர்கள்? அதுவும் உடையத்தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சியில பட்டியலின சகோதர சகோதரிகள் பெருமளவுல வந்து கொண்டே இருக்கின்றார். பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறார், மத்திய அமைச்சர்களா இன்னைக்கு இருக்கிறார். இந்தியா முழுசும் வந்துட்டாங்கன்னு அண்ணன் திருமாவளவன் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலும் சேர்ந்து முழுமையாக வந்து விட்டார்கள் சொல்லுவீங்க. அதற்காக மிச்சம் இருக்கக்கூடிய நன்றியை.